Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த வாரம் முழுவதும் திருக்குள்ள இருதயம், கேடுள்ள இருதயத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம கிட்ட அந்த இருதயம் இருக்கக்கூடாதுன்னு ஆவியானவர் விரும்புகிறார், நம்மளுடைய கர்த்தரும் விரும்புகிறார். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாமா? இரண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தின் பதினாறாம் வசனம். அவன் பலப்பட்ட போது, எவன்? உசியா என்கிற ஒரு ராஜா. அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான். இந்த வார்த்தைகளை பார்க்கும்போது ஒரே ஒரு காரியத்தை தெரிஞ்சுக்கலாம். மேட்டிமை அவனுடைய இருதயத்திற்குள்ளே வரும்போது அவன் கேடுண்டாக்க பண்ணினது. வசனம் அப்படிதான் சொல்லுகிறது, தனக்கு கேடுண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி. ஒரு மனிதனை கீழே தள்ளுறதுக்கு அவனுடைய மேட்டிமையே காரணமா இருக்கிறது. இந்த உசிய ராஜா தூபம் காட்டுவேன் என்று ஆலயத்துக்குள்ளே நுழைகிறான். அசரியா தீர்க்கதரிசியும் எண்பது பராக்கிரமசாலிகளும் எதிர்த்து நிற்கிறார்கள். நீங்க தூபம் காட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனாலும் இந்த உசியா ராஜா மீறி தூபம் காட்டுகிறான். காட்டின அந்த நேரத்திலே குஷ்டரோகம் அவனை தொற்றினது. அந்த குஷ்டரோகம் உடனே போகவே இல்லைங்க. அவனுடைய சாகும் தருவாய் மட்டும் அவன் ஒரு தனி வீட்டிலே அவன் அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அவனுடைய மகன்தான் அலுவல்களை பார்த்து கொண்டிருந்தான். அவன் சாகும் மட்டும் கிடையாதுங்க, அவன் இறந்த பின்பு கூட அவன் என்ன அவனை அவன் இறந்த பின்பு ராஜாக்கள் அடக்கம் பண்ணுகிற இடத்துல கூட அவனுக்கு இடமில்லாமற் போனது. அவன் என்ன பண்றாங்க, தனியான ஒரு நிலத்துல அவனை வைக்கிறார்கள். இன்னைக்கு அந்த மனிதன் ராஜாக்களின் கல்லறையிலையும் இடம் பெறல, ராஜாக்களுடைய பட்டியலிலும் அவன் சாபத்திற்குள்ளான ராஜாக்களின் பெயர்களிலே அவனுடைய பெயர்களும் வருகிறது. அவனுடைய காரியங்கள், அவன் பலப்பட்ட போது அவனுடைய பலம் எதை பெருசாய் நினைச்சானோ அவன் துணிகரமாய் செயல்படும் போது அந்த பலம் ஒன்றும் இல்லாமல் பலவீனமாய் முடக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உன்னுடைய இருதயத்துல மேட்டிமை இருக்குமானால் அது உங்களை கேடுண்டாக்க பண்ணும். உசியா ராஜாவை கீழே தள்ளின அந்த மேட்டிமை நமக்கு வேண்டாம். சில நேரங்களில பாருங்களேன், என் பையன் இவ்வளவு படிச்சிருக்கான், என் பையன், என்னுடைய குடும்பம், என் மனைவி, என்னுடைய புருஷன், என்னுடைய வீடு, என்னுடைய சொத்து, என்னுடைய ஆபரணங்கள், என் என்ன எனது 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 என்று எவ்வளவு மேட்டிமைங்க. வேண்டாங்க. இந்த மேட்டிமை எப்படி ஒரு ராஜா, பலமான ஒரு ராஜாவை கீழே தள்ளினதோ அது நம்மை தள்ளுகிறதுக்கு எம்மாத்திரம். இந்த நேரத்துல கர்த்தர் சொல்கிறார், உன் இருதயத்தில கேடுண்டாக்குகிற அந்த மேட்டிமை இருக்கிறதா? அந்த மேட்டிமை இருந்தால் இப்பொழுதே ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்போம். அந்த மேட்டிமை நம்மை விட்டு நீங்கும்படி ஆவியானவருடைய உதவியை கேட்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வாராக. ஜெபிக்கலாமா?
உசியா ராஜாவின் பலம் மிகுந்த அந்த உசியா ராஜாவை கீழே தள்ளினது அவனுடைய மேட்டிமை, அவனுடைய மனம் கேடுண்டாகும்படி செய்தது. ஆண்டவரே, இன்றைக்கு எந்தெந்த காரியங்கள் எங்களுடைய மனதை கேடுண்டாக பண்ணுகிறது, எங்களையும் அறியாமல் எங்களுக்குள்ளே புகுந்திருக்கிற அந்த மேட்டிமையின் ஆவியை என் கர்த்தர் துரத்துவீராக. அதிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. எங்களையும் மீறி எங்களை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த மேட்டிமையின் ஆவி எங்களுக்கு வேண்டாம்ப்பா. அப்பா, உம்முடைய பிள்ளைகளா நாங்க இருக்கணும் ஆண்டவரே. ஒரு உசியா ராஜாவின் இருதயத்திலே மேட்டிமை வரும்போது ராஜாக்கள் அடக்கம் பண்ணுகிற இடத்துல கூட அவனுக்கு இடமில்லாமற் போனதே ஆண்டவரே. அப்பா, அந்த சூழ்நிலை வேண்டாம் ஆண்டவரே. நாங்கள் பரலோகத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களா நாங்க இருக்கணும், தவிர்க்கப்படுகிறவர்களா நாங்கள் இருக்கக்கூடாது ஆண்டவரே. எங்களை நீங்க தயவாய் மன்னிங்க. அந்த மேட்டிமை வேண்டாம் ஆவியானவரே. மேட்டிமையான காரியங்களை எங்களை விட்டு அகற்றும் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே. அப்பா, உம்மை துதிக்கிறோம். எங்களுடைய படிப்பு எங்களுக்கு கை கொடுக்காது, எங்களுடைய குடும்பம் எங்களுக்கு கை கொடுக்காது, எங்களுடைய சொத்துக்கள் எங்களுக்கு கை கொடுக்காது. கர்த்தருடைய ஆவியானவர் தான் ஆண்டவரே எங்களை நடத்துகிற தேவன் ஆண்டவரே. அப்பா, நீங்க எங்களை விட்டு மட்டும் போயிடாதீங்கப்பா. அப்பா, நீங்க எங்களை விட்டு போனீங்கன்னா நாங்கள் எண்ணப்படுகிறதற்கு எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களை தயவாய் மன்னிங்க. உமக்கு சித்தமில்லாத எந்த காரியங்களும் எங்களுடைய இருதயத்துக்குள் புகாதபடிக்கு எங்கள் இருதயத்திற்கு நீர் காவல் வையுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த இரவில என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பேருடைய ஜெபத்துக்கும் நீங்க பதிலை தாங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.